Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
நான் எதையும் திருடிக்கொண்டு இந்தியாவை விட்டு ஓடவில்லை என தொழிலதிபர் விஜய் மல்லையா பேசியிருப்பது உலக அரங்கில் கவனம் பெற்றுள்ளது. விஜய் மல்லையா இந்த பெயரை இந்தியாவில் எவரும் எளிதாக மறந்துவிட மாட்டார்கள். Kingfisher airlines beer company உள்ளிட்ட பல முன்னணி பிசினஸ்களை செய்து வந்த தொழிலதிபர் விஜய் மல்லையா வங்கிகளில் தான் வாங்கிய கோடிக்கணக்கான ரூபாய் கடனை அடைக்காமல் வெளிநாட்டிற்கு தப்பி ஓடிய சகலகலா வல்லவன். இன்னமும் இந்தியாவில் இவர் மீதான வழக்குகள் விசாரணையில் உள்ளன. ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பண மோசடி செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டில் தேடப்படும் குற்றவாளியான விஜய் மல்லையா சமீபத்தில் பாட்காஸ்ட் ஒன்றில் பேசியுள்ளார். இங்கிலாந்தில் வாழ்ந்து வரும் அவர் இந்தியாவில் தனக்கு எதிராக இருக்கும் வழக்குகள் குறித்தும் தனது சட்ட போராட்டங்கள், விமான நிறுவனத்தின் வீழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக பாட்காஸ்டில் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இந்தியாவில் இருந்து தான் வெளியேறியது தொடர்பாகவும் தெளிவான விளக்கம் அளித்துள்ள விஜய் மல்லையா, மார்ச் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நான் இந்தியாவுக்கு திரும்பவில்லை, இதற்காக நீங்கள் என்னை தப்பி ஓடியவர் என்று கூறுங்கள், ஆனால் நான் எதையும் திருடிக்கொண்டு ஓடிப்போகவில்லை, முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட பயணம் காரணமாக இந்தியாவில் இருந்து புறப்பட்டு சென்றேன் என சுற்றி வளைத்து தன்னை நியாயப்படுத்தியுள்ளார். தொடர்ந்து பேசியுள்ள அவர், நான் இந்தியா திரும்பாததற்கு நியாயமான காரணங்கள் இருப்பதாகவும் என்னை தப்பி ஓடியவர் என்று அழைக்க விரும்பினால் நீங்கள் அழையுங்கள், ஆனால் மோசடிக்காரன் என்ற பட்டம் எனக்கு எப்படி பொருந்தும் என காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். கிங்ஃபிஷர் விமான நிறுவனத்தின் வீழ்ச்சி குறித்த கேள்விக்கு பதிலளித்த விஜய் மல்லையா, இரண்டாயிரத்தி எட்டில் உலகளாவிய நிதி நெருக்கடி ஏற்பட்ட போது வங்கிகளிடம் இருந்து நாங்கள் கடன் வாங்கினோம். நாங்கள் கடன் கேட்ட நேரத்தில் நிறுவனம் அவ்வளவு சிறப்பாக செயல்படவில்லை என்றார். மேலும் முக்கியமான தகவல் ஒன்றை பகிர்ந்த விஜய் மல்லையா, என்னுடைய கடன் தொகையும் பதினொன்று புள்ளி ஐந்து சதவிகித வட்டியும் சேர்ந்து நான் கட்ட வேண்டிய மொத்த தொகை ஆறாயிரத்து இருநூற்றி மூன்று கோடி ரூபாய். ஆனால் வங்கிகள் என் சொத்துக்கள் மூலம் பதினான்காயிரம் கோடியை பறிமுதல் செய்துள்ளதாக புது கதையை கூறி அதிர்ச்சி அளித்துள்ளார். இதற்காக வழக்கறிஞர் மூலம் வங்கிகளுக்கு கடிதம் வழங்கியுள்ளதாகவும் இது குறித்த வழக்குகளும் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ள விஜய் மல்லையா, வங்கிகள்தான் தன்னை ஏமாற்றியதாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பதினெட்டு ஆண்டுகள் கழித்து பெங்களூரு அணி I P L கோப்பையை வென்றது குறித்தும் பெங்களூரு அணியின் முன்னாள் உரிமையாளரான விஜய் மல்லையா கருத்து தெரிவித்துள்ளார். அதில் R C B I P L கோப்பையை வென்றதில் எனக்கும் பங்கு உண்டு என்று தனது சமூக வலைதளத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருந்த விஜய் மல்லையாவின் கருத்தும் பரவலாக கவனம் பெற்றுள்ளது.